வணக்கம். இன்று 52வது குறள். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். இந்த குறளின் விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயன் இல்லை. எளிய முறையில் விளக்கம்: ஒரு வீட்ல அன்பும் நல்ல பண்பும் இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய ஆடம்பரமா இருந்தாலும் அர்த்தம் இல்லாத வீடாதான் இருக்கும். ஆங்கிலத்தில் விளக்கம்: A home without kindness and good qualities is empty, even if it looks grand and wealthy. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.